Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஒரு அமேசிங் ஸ்டோரி. வேதத்தில் யோசுவாவின் புஸ்தகம் ஒன்பது பத்து அதிகாரங்களில் கிபியோனியரை பற்றி வாசிக்கிறோம். கிபியோனியர் என்கிற ஒரு மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். கானான் தேசத்திலே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நுழைந்து தேசத்தை பங்கு போட்டுக்கொண்டு அங்கு வாழ ஆரம்பித்த போது இந்த கிபியோனியர் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு இடத்துல பல மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் ஒருத்தர் கிபியோனியர். இவர்கள் வந்து ரொம்ப அருவருப்பான செயல்களில் ஈடுபட்டு தேவ பக்தியற்ற அவலட்சணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். தேவனுக்கு அது பிரியமே இல்லை. கர்த்தரனால் யோசுவாட்ட சொல்லிட்டாரு, நீங்கள் அங்கே போய் வாழும்போது அவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிறாங்க, குடியிருக்கிறாங்க, அவனோட எந்த உடன்படிக்கையும் பண்ணாத, அவனோட எதுவும் வச்சுக்காத, எந்த உடன்படிக்கையும் பண்ணாத அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருந்தார். அதனால் அவர்கள் பண்ணாமல் இருந்தார்கள். இப்படி பண்ணக்கூடாதுன்னு கடவுள் சொல்லியிருக்கிறாருங்கிறது கிபியோனியருடைய காதுக்கும் எட்டி இருக்குது. யாரோ சொல்லியிருக்கிறாங்க, கடவுள் நம்ம கூட எல்லாம் உடன்படிக்கை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம், அதனால இவங்க வழிக்கு வர மாட்டாங்க, என்னைக்கு இருந்தாலும் நம்மளை விரட்டி அடிச்சிருவாங்க, எந்த உடன்படிக்கையும் இல்லை நம்ம பாதுகாக்கிறதுக்கு, அவங்க நமக்கு தொந்தரவு தான் கொடுப்பாங்க, நம்மளை விரட்டி அடிக்காமல் விட மாட்டாங்கன்னு பயந்துக்கிட்டே இருந்தாங்க. பயத்து நிமித்தமாக என்ன பண்ணாங்க, எப்படியாவது இவங்கள்ட்ட உடன்படிக்கை பண்ணிடணும், உயிரை காத்துக்கொள்றதுக்கு உடன்படிக்கை பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒரு தந்திரம் பண்ணாங்க பாருங்க. திருட்டுத்தனமாக உடன்படிக்கை பண்ணி கொள்ளலாம்னு சொல்லி ஒரு நாள் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் பேர் ஆளை செட்டப் பண்ணி பழைய கிழிஞ்ச ஆடைகளை போட்டு விட்டு, அழுக்கு ஆடைகளை, திராட்சை ரசம்லாம் ஊற்றுற அந்த துருத்தி வந்து கிழிஞ்சதா கொடுத்து, பழசா கொடுத்து, பாதரட்சையெல்லாம் செருப்பெல்லாம் வந்து கிழிஞ்சு போனதாக கொடுத்து, அப்புறம் அப்பங்கள் சாப்பிட்றதுக்கு அப்பம்லாம் பூச்சி பிடிச்சதா கொடுத்து கையில் கொடுத்து, நீங்கள் போய் நாங்கள் ரொம்ப தூர தேசத்துலேருந்து வர்றோம், நாங்கள் வேற ஜாதி ஜனம், இங்கேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம் பாருங்கள், இவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணி வந்தாலும் செருப்பு தேஞ்சு போச்சு, அந்து போச்சு, துணியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கெட்டு போச்சு, எங்கள் கொண்டந்த அப்பெல்லாம் வீட்டில் நல்லா சூடாக சுட்டு கொடுத்தாங்க, இங்கே வரதுக்குள்ளே பூச்சி பிடிச்சி போச்சு, அவ்வளோ தூரம் நடையாக நடந்து நாங்கள் வந்திருக்கிறோம் மாக்கோம், நாங்கள் தூர தேசத்து மக்கள் அப்படின்னு சொல்லி போய் தந்திரமாக இவங்களோட உடன்படிக்கை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்க வர்றாங்க, வந்து யோசுவா சந்தித்து திருட்டுத்தனமாக இப்படி பேசுகிறாங்க, நாங்கள் தூர தேச ஆளுக்களாக்கும், இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும்னு சொல்லி, உங்கள் தேவன் பெரியவர்னு நாங்கள் அறிவோம், எப்படியெல்லாம் உங்கள் தேவன் உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறாருன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், நாங்களும் அந்த தேவனை நம்புகிறோமாக்கும், எங்களோட கூட உடன்படிக்கை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யோசுவா கொஞ்சம் கூட யோசிக்காம நம்பிட்டான். கடவுளை கேட்டிருக்கணும், பண்ணலாமா வேணாமான்னு. கடவுள் சொல்லியிருப்பார் பண்ணாதேன்னு. கடவுளை கேட்காம டப்புன்னு பண்ணிவிட்டான் பாருங்க. ஒன்பதாம் அதிகாரம் ஒரு வசனம் மட்டும் வாசிக்கிறா, பதினஞ்சாம் வசனம், யோசுவா ஒன்பது பதினஞ்சு, யோசுவா அவர்களோட சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோட காப்பாற்றும் உடன்படிக்கையை அவர்களோட பண்ணினான். இந்த உடன்படிக்கையினுடைய மெயின் கண்டிஷன் என்னன்னா, ப்ராமிஸ் என்னன்னா, உயிரோட அவர்களை காப்பாற்றணும், அவங்கள கொன்று போட்டுறக்கூடாது. அதுக்கு தான் அவங்க ஐடியா பண்ணி வந்தாங்க. அதற்காக சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தார்கள். பதினெட்டாம் வசனம் பாருங்க. சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பேரில் ஆணையிட்டு இருந்தபடியால், பாருங்க, கர்த்தர் பேரில் ஆணையிட்டு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாங்க இந்த ஜனங்களோட, பண்ணக்கூடாத ஜனங்களோட பண்ணிட்டு கடைசியில அவங்க உடன்படிக்கை பண்ணிட்டு திரும்பி போன பிறகு இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அடடா இவனுங்க இங்கே பக்கத்தில் இருக்கிறவனுங்க, நம்ம விரட்டி அடிக்க வேண்டிய ஆளுங்க இவங்க, இப்ப விரட்டி அடிக்க முடியாதபடி பண்ணிட்டாங்களே, உடன்படிக்கை பண்ணிட்டாங்களே, இப்ப அவங்களுக்கு மேல கை வைக்க முடியாதே, உடன்படிக்கை பண்ணிட்டு போயிட்டாங்களா. அதுவும் கர்த்தர் மேல ஆணையிட்டு உடன்படிக்கை பண்ணிட்டு சொல்லிட்டோம், சொன்ன வார்த்தையை மீற முடியாது என்று அதுக்கப்புறம் யோசித்து பார்க்கறாங்க. அவர்கள் போய் அந்த ஊர்ல, அவங்க பக்கத்து ஊர்ல வாழும்போது அந்த கிபியோனியர் அவங்கள சுத்தி இருந்த அஞ்சு விதமான ஜனங்கள், அவங்க ராஜாக்கள்லாம் சேர்ந்து அவங்கள எதிர்த்து வந்துட்டாங்க. நீ எப்படி போய் யோசுவாவோட உடன்படிக்கை பண்ணுவ அப்படின்னு சொல்லி வெறுப்புல அவங்க மேல சண்டைக்கு வந்து அஞ்சு ராஜாக்கள் சேர்ந்து வந்து கிபியோனியரை தாக்க ஆரம்பிச்சாங்க. தாக்க ஆரம்பிச்ச உடனே உடனே அவன் பாருங்க உடன்படிக்கையை எடுத்துக்கிறான் கையில. உடனே ஆள் அனுப்புறான் யோசுவாவுக்கு, எங்களை தாக்குறதுக்கு ஆள் வந்திருக்குது, உம்முடைய உதவி எனக்கு தேவை, நீர் தான் எங்களோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர், எங்களை காப்பாற்றணும், எங்க உயிர் போகாதபடி எங்களை காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆள் அனுப்புறாங்க. ஆள் அனுப்புன உடனே கர்த்தரே யோசுவாவுக்கு சொல்றாரு. பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்றார். அதே மாதிரி போய் அவன் பண்றான் பாருங்க. அங்க போய் யுத்தம் பண்ணும்போது தான் வெளிச்சம் தேவைப்படுது, இருட்டாயிடுச்சு, யுத்தத்தை முடிக்கணும், கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜ் வந்துருச்சு, ஆனா இருட்டாகுது, கஷ்டம் யுத்தம் பண்றது. அப்ப சூரியன் நிக்க வேண்டிய இடத்துல நில்லுன்னு கட்டளை இடுகிறான், சந்திரன் நிக்க வேண்டிய இடத்துல நில்லுன்னு சொல்லி கட்டளை இடுகிறான். யுத்தம் முடிகிற வரைக்கும் நில்லுன்னு கட்டளை இடுகிறான் யோசுவா. அப்படியே அது நிற்கிறது. பன்னெண்டாம் வசனத்துல இருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி ஒரு அற்புதம் என்னைக்குமே நடந்தது இல்லைன்றாங்க. அப்ப பாருங்க, திருட்டுத்தனமா வந்து உடன்படிக்கை பண்ணிட்டு போனவனுடைய உடன்படிக்கையே கர்த்தர் கனம் பண்ண சொல்லி யோசுவாவுக்கு உதவி செய்யறாரு. ஹலோ, அதான் பாயிண்ட்டுங்க. கர்த்தர் சொல்லியிருக்கலாம், நல்லா வேணும் அவனுக்கு, அந்த அஞ்சு பேர் வந்து அடி அடிக்கிறாங்களா வாங்கிக்கிட்டோம், உன்னை வந்து ஏமாத்தினா இல்லையா, அவன் திருட்டுத்தனமா வந்து உன்னோட உடன்படிக்கை பண்ணான் இல்லையா, உன்னை ஏமாத்தினா இல்லையா, இப்ப நல்லா வாங்கி கட்டிட்டு விடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். கர்த்தர் சொல்லலையே. ஏன்னா சொல்ல மாட்டார். ஏன்னா உடன்படிக்கையே அவர் அறிவார், உடன்படிக்கையின் தன்மை அறிஞ்சு வச்சிருக்கிறார் கர்த்தர். உடன்படிக்கை பண்ணிட்டா மீற முடியாது.
எந்த மனுஷனும் மீறுறது இல்லை. அதனால சொல்றாரு யோசுவாட்ட, பயப்படாத, நீ போ, ஒரு மனுஷனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான், நீ ஜெயிப்பேன்னு சொல்றாரு. யோசுவா போய் அந்த யுத்தத்தை வெல்லுகிறான், கிபியோனியரை காப்பாற்றுகிறான். உயிரை காப்பாற்றும் உடன்படிக்கையை அவன் கனப்படுத்துகிறான். அதுக்கு கர்த்தரே உதவி செய்கிறார். கர்த்தர் திருட்டுத்தனமா வந்து பண்ண உடன்படிக்கைக்கே உதவி செய்வார் என்று சொன்னால், பரலோக தேவன் காலாகாலமாய் தம்முடைய மனதிலே திட்டமிட்டு வைத்து தன்னுடைய குமாரனை அனுப்பி கல்வாரி சிலுவையின் மூலமாக பண்ணின புதிய உடன்படிக்கையை எப்படி கனம் பண்ணாமல் இருப்பார்? இது திருட்டுத்தனமா பண்ணப்பட்ட உடன்படிக்கை அல்ல. இதுல நான் வந்து எனக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இருந்தார். அவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. உங்களுக்கும் எனக்கும், நம்ம மனு வர்க்கத்துக்கு, நம்ம ஜாதிக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா அவர் உடன்படிக்கை பண்ணார். அதனால தான் அவர் மனுஷனா வந்தார், மனுஷனுடைய பிரதிநிதி ஆயிட்டாரு. அவர் மனுஷன் மட்டும் இல்ல, அவர் கடவுளும் கூட. அப்ப கடவுளுடைய பிரதிநிதியாகவும் அவர் ஆயிட்டாரு. அப்ப மனுஷனாகவும் கடவுளாகவும் இருந்து இயேசு கிறிஸ்து புதிய உடன்படிக்கையை அமல்படுத்தி இருக்கிறார். அந்த உடன்படிக்கை, அதன் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்கிறது. திருட்டுத்தனமா பண்ண உடன்படிக்கையே கர்த்தர் கனம் பண்றாருன்னா, நியாயப்படி பண்ணப்பட்ட உடன்படிக்கை, தம்முடைய சொந்த குமாரனை கொண்டு சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தத்தினால் பண்ண உடன்படிக்கையை கர்த்தர் ஏன் கனம் பண்ண மாட்டார்? நம்முடைய வாக்குத்தத்தங்கள்லாம் அதன் அடிப்படையில் இருக்கிறது. நம்முடைய சுகம் அதன் அடிப்படையில் இருக்கிறது. நம்முடைய வெற்றி வாழ்க்கை அதன் அடிப்படையில் இருக்கிறது. நம்முடைய செழிப்பு அதன் அடிப்படையில் இருக்கிறது. நம்முடைய எதிர்காலம் அதன் அடிப்படையில் இருக்கிறது. நான் அதை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நான் வாசிக்கும் போது நான் அதை விசுவாசிக்க வேண்டும். இப்ப பாருங்க, நிறைய வசனங்கள்லாம் இப்போ நமக்கு உயிரோட்டம் உள்ளதாக வரும். ஒரு வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின் பிற்பகுதி. நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. எத்தனை பேர் இந்த வாக்குத்தத்தம் தெரியும்? எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்குத்தத்தம். வேதத்தில் ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதை ஆம்பிளிஃபைட் பைபிளில் வாசித்து காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னு சொன்னால் அங்கே வாசிக்கும் போது தான் இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆம்பிளிஃபைட் பைபிளில் இதே வசனத்தை இங்கிலீஷில் வாசிக்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிங்க வாசிக்கும் போதே.
விளக்கியும் சொல்றேன் தமிழ்ல. பதிமூணு அஞ்சு இப்படி வருது. For he, within bracket, God himself has said, I will not in any way fail you, nor give you up, nor leave you without support. I will not, I will not, I will not in any degree leave you helpless, nor forsake, nor let you down, or relax my hold on you. Assuredly not. அந்த I will not, I will not, I will not திருப்பி திருப்பி வாசித்தது வந்து நான் ஏதோ தப்பு பண்ணிட்டு திருப்பி திருப்பி வாசிக்கல, அது அப்படியே இருக்குது. திரும்பி வாசிக்கிறேன் கவனிங்க. For he himself said, I will not in any way fail you, nor give you up, nor leave you without support. I will not, I will not, I will not. நம்ப முடியுதா? இப்படியே எழுதியிருக்குது, இப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிருக்குது. I will not, I will not, I will not in any degree leave you helpless, nor forsake you, let you down, or relax my hold on you. Assuredly not. English லாங்குவேஜில் அஞ்சு நெகட்டிவ்ஸ் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்ம கைவிட மாட்டார் என்று சொல்றதுக்கு கைவிட மாட்டார்னு சும்மா சொன்னா பத்தாது, அவர் கைவிடவே மாட்டார்னு எப்படி சொல்றது? அஞ்சு நெகட்டிவை யூஸ் பண்ணி will not, will not, will not, will not, will not, கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார்னு அஞ்சு தடவை சொல்றாரு. ஏனென்றால் அவர் கைவிட மாட்டார்ங்கிறது அவ்வளவு நிச்சயம். ஏன் கைவிட மாட்டார்? நான் உடன்படிக்கையில் அவரோடு இருக்கிறேன். அவரோடு எனக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. எங்க போனாலும் கைவிட மாட்டார், எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார், எப்போதும் கைவிட மாட்டார், என்றைக்கும் கைவிட மாட்டார். நிறைய கிறிஸ்தவங்க பாருங்க, இதெல்லாம் யோசித்து கூட பாக்குறது இல்ல. நாங்க அந்த காலத்துல சண்டே ஸ்கூல்ல ஒரு பாட்டு பாடுவோம், கோயில்லையும் பாடுவோம். இயேசு என்னை கைவிட மாட்டார், இயேசு என்னை கைவிட மாட்டார், கடும் புயல் வரினும் பெரும் காற்று வீசினும் அவர் என்னை கைவிட மாட்டார் பாடுவோம். பாடிட்டு வெளியே வந்து எப்படி கைவிட்டார்னு பேசிட்டு இருப்போம். இதை விட வேடிக்கை என்னன்னா, சிலர் சாட்சி கொடுக்கும்போது எந்திரிச்சு இதே பாட்டை பாடிட்டு அப்புறம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய சொந்தக்காரர்கள் எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள், கர்த்தரும் கூட என்னை கைவிட்டு விட்டார் அப்படின்னு சாட்சியை சொல்ற ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து பாட்டினுடைய அர்த்தத்தை நின்று யோசிக்க எங்களுக்கு அந்த காலத்தில் டைம் இல்லை. எல்லாம் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் போயிட்டு இருந்தோம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஆமேன் இங்க போ, என்ன நடந்துன்னு ஒரு புயல் அடிச்ச மாதிரி இருக்கும், போ அப்படின்னு அனுப்பிச்சிருவாங்க.
உள்ள உட்காந்துருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். வெளியே போனோன்னே ஒன்றுமே என்ன கேட்டோம் என்ன ஆச்சு என்னன்னு ஒன்றுமே புரியாது. ஆனால் இந்த உடன்படிக்கையை குறித்து நான் அறிந்து கொண்ட பிறகு நின்று யோசிக்க ஆரம்பித்தேன். இயேசு என்னை கைவிட மாட்டார். என்னை கைவிட மாட்டார்னா அவர் கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். எந்த காலத்திலும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார். ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் அந்த அப்பத்தை புசித்து அந்த ரசத்தை உயர்த்தி, இது இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கை என்று சொல்லுகிறேன். அவரோடு கூட எனக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. நான் உடன்படிக்கையின் பங்குதாரன். என்னை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். ஆகவே கஷ்டமான சூழ்நிலை மத்தியில் அநேக நேரத்தில் நான் கூட அஞ்சு தடவை சொல்வது உண்டு, இதை. அவர் கைவிட மாட்டார், இயேசு கைவிட மாட்டார், இயேசு கைவிட மாட்டார், இயேசு கைவிட மாட்டார், இயேசு கைவிட மாட்டார். ஏன் அஞ்சு தடவை சொல்லணும்? அஞ்சு தடவை சொன்னாவாது இறங்கும். ஒரு தடவை சொன்னா இறங்கலன்றதுனால தான் அஞ்சு தடவை சொல்லிருக்குது ஆம்பிளிஃபைட் பைபிள்ல. ஏன்னா உடன்படிக்கை அவ்வளவு வலிமையானது. அந்த வலிமையை சொல்றதுக்கு தான் அஞ்சு தடவை சொல்ல வேண்டியதா இருக்குது. கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார்னு. இயேசு என்னை கைவிடவே மாட்டார். ஏன் கைவிட மாட்டார்? Very simple. ரத்தத்தினால் ஒரு உடன்படிக்கையா இருக்குது. தம்முடைய ரத்தத்தை சிந்தி அதன் மூலம் வாக்கு பண்ணி கொடுத்திருக்கிறார். நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு ஒருபோதும் விலகுவதில்லை என்று சொல்லி ரத்தத்தை கொண்டு அவர் சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை.